தொடரும் விதிமீறல்களால் பசுமையை இழந்து வருகிறது நீலகிரி மாவட்டம். அதிகாரிகளின் அலட்சியத்தால் பொலிவை இழக்கும் மலை பிரதேசத்தில் நடப்பது என்ன பார்க்கலாம். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென காணப்படும் ஒரு அழகிய மாவட்டம். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்டு காணப்படுகிறது. பசுமை நிறைந்தும் இதமான காலநிலையும் சூழ்ந்த இந்த நீலகிரி சுற்றுலா தலங்களில் முதன்மையாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வரும் நீலகிரி சமீப காலமாக தனது பொலிவை இழந்து வருகிறது. மலைகளும் மரங்களுமாய் காணப்பட்ட நீலகிரியில் தற்போது காட்டேஜ்களும் பெரிய பெரிய ரிசார்ட்டுகளும் முளைத்துள்ளன. அதிலும் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டு கான்கிரீட் காடுகளாகவே மாறி போயிருக்கிறது.
இப்போ நீலகிரி மாவட்டத்துலேங்க பில்டிங்கு மாஸ்டர் பிளான்ன்ற ஒரு திட்டம் இருக்குது. இதில் வந்து ஏழு மீட்டருக்கு மேலே பில்டிங் கட்டக்கூடாது. அதே மாதிரி தாழ்வான பகுதியில் வீடுகள் கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஆனால் இப்போது கடந்த ஒரு சில வருடங்களாக இந்த இதை வந்து யாருமே பார்க்குறதில்ல, மதிக்கிறதும் இல்லை. இஷ்டத்துக்கு வந்து பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க, அதுக்கும் அனுமதி கொடுத்துட்ருக்காங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு உதகை நகரில் கான்கிரீட் கட்டிடங்களால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு வருவதாக உயர்நீதிமன்றத்தில் தனிநபரால் வழக்கு தொடுக்கப்பட்டது. அதனை விசாரித்த நீதிபதி நீலகிரி மாவட்டத்தில் ஏழு மீட்டருக்கு மேல் கட்டிடங்கள் கட்ட அனுமதி இல்லை என ஆணை பிறப்பித்தார். மேலும் புதிதாக கட்டிடங்கள் கட்டுவதற்கு நகராட்சி, வனத்துறை, புவியியல் துறையிடம் அனுமதி பெற்ற பின்னர்தான் கட்டிடம் கட்ட வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இந்த விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் நிலநடுக்கம் ஏற்படும் பட்டியலில் இருப்பதால் அங்கே ஆழ்துளை கிணறுகள் அமைப்பதற்கும் ஜேசிபி போன்ற கனரக வாகனங்கள் இயக்குவதற்கும் ஒரு சில பகுதிகளில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த விதிமுறைகள் எதுவுமே பின்பற்றப்படவில்லை என்பதுதான் தற்போதைய தகவல். மலையடிவாரத்தில் சரிவான பகுதிகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் சமன் செய்யும் வேலையில் ஈடுபடுவதும் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன.
நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள்லாம் இப்போ வந்து ஒரு சில ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு சொந்தமாக போயிட்டுருக்குது. எல்லாத்தையுமே வந்து விவசாய நிலத்தெல்லாம் மாற்றி கருங்கல் கட்டடமாக அதே மாதிரி கான்கிரீட் கட்டடமாக மாற்றிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கக்கூடிய ரம்மியமான அழகு வந்துட்டு போயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளம் வந்து வெகுவாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு போகுது. இது இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் கூடிய சீக்கிரத்தில் ஊட்டியும் வயநாடு மாதிரி ஒரு பேரிடரை சந்திக்க நேரிடும்.
சில நாட்களுக்கு முன்பு பதினோரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக உதகை நகராட்சி ஆணையர் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்குவதற்காக லஞ்சம் வாங்கியதாக கூறப்பட்டது. இவ்வாறான அதிகாரிகளின் அலட்சியத்தால் இயற்கை வளமிக்க நீலகிரி மாவட்டம் தன் பொலிவையும் பாதுகாப்பையும் இழந்து வருகிறது. சில மணி நேரங்கள் மழை பெய்தாலேயே ஆங்காங்கே மண் சரிவு ஏற்படுவதும், வீடுகள் சரிந்து விழுவதும், மரங்கள் முறிந்து போவதும் அதிக அளவில் நடந்து வருகிறது. வயநாடு நிலச்சரிவு சம்பவம் இந்தியாவை அதிர வைத்த நிலையில் அதே போன்றதொரு நிலை நீலகிரிக்கு வரக்கூடாது என்றால் விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடப் பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக நீலகிரி மாவட்ட செய்தியாளர் சுரேஷ்.